ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து வரப்பட்டாணியை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னாலே போதும், பட்டாணி உருளைக்கிழங்கு ரெண்டுமே நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு சேர்த்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, விசில் வந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு தோல் நீக்கி வச்சுக்கலாம். எல்லா உருளைக்கிழங்குலையும் தோல் எடுத்துட்டு நம்ம அடுத்து வந்து மசாலா அரைக்க பார்த்துடலாம் எப்படின்னு. வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. அது கூட கசகசா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது கூட வந்து எப்போவுமே இந்த மாதிரி கிரேவி குருமா வைக்கிறதுக்கெலாம் முந்திரி பருப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிப்பு பார்க்கலாம். நல்லா ஒரு கடாய் சூடானதுக்கப்புறமா தாராளமாக எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஒரு மூணு ஸ்பூன் அளவு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கல்பாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்ந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா பொரியட்டும். இப்போ இது கூட வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்து வைக்கிறேன், அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், இது வந்து ஆப்ஷனல் தான். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்குதோ குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் வந்து தட்டி தான் சேர்க்குறேன், நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சும் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஒரு மூணு தக்காளி வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது வந்து நல்லா இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மீதியெல்லாம் அரை அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம இந்த பவுட்ரெல்லாம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, நல்லா பொடி வந்து வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க பட்டாணி சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே உப்பு சேர்த்து பட்டாணி உருளைக்கிழங்குலாம் வேக வச்சனால உப்பு வந்து பார்த்து அளவாக சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது மசாலாவும் இது கூட சேர்ந்து கலந்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மிக்சி ஜார் இலைக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சுன்னா நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி ரெடி. நம்ம எல்லா டிஃபன் ஐட்டோடு சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சமையல் வீடியோக்கள் பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?